ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to my channel. Sunday எதுவும் காலையில் எங்கடா கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தோம் இல்லைங்களா? அவங்க வீட்டில் வந்து இன்றைக்கி தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனு. இன்றைக்கி ஆடி பெருக்குன்றதுனால இன்றைக்கி தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. அதுக்காக தான் நாங்கள் எல்லோரும் கிளம்பிட்டோம். இந்த ஃபங்க்ஷன் வந்து பொண்ணு வீட்டில் தான் பண்ணுவாங்கன்றதுனால நாங்கள் எல்லோரும் ஃபேமிலியாக காலையில் இங்கேருந்து கிளம்பிட்டோம். அங்கே போன உடனே விளக்கெல்லாம் எடுத்து வச்சு ரெடி பண்ணிவிட்டு, வருஷத்தட்டெல்லாம் வச்சு ரெடி பண்ணிவிட்டு, தாலி பிரித்து கோக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அங்கே இருக்கிற லேடிஸ்லாம் ஆளுக்கு ஒரு ஒரு உருக்களை கோத்துட்டு இருந்தாங்க. நம்ம கூட மாட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். தாலி செயினில் எல்லாம் கோத்து முடிச்சிட்ட பின்னே அவங்க மெட்டி மாற்றினாங்க. அதெல்லாம் மாற்றி முடித்த உடனே ரெண்டு பேரையும் உட்கார வச்சு நலங்கு வச்சுட்டு, நலங்கு வைக்கிற ஃபங்க்ஷன் முடிஞ்சதும் நல்ல ஒரு மீல்ஸு ஒரு கட்டு கட்டிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் காஃபி குடிச்சிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வந்ததும் ஆடி பெருக்குன்றதுனால நானும் வீட்டுக்கு வந்து நானும் என்னோடய தாலி கயிறை புதுசாக கயிறை மாற்றிக்கிட்டேன். ஆடி பெருக்குக்கு நீங்கள் யார் யார் தாலி கயிறு மாற்றினீங்கன்றத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.